ஹாய் வீவர்ஸ், karthigai dheepam சீரியலில் நாளைக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து லேசாக கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. எங்கே தீபா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒட்டுமொத்த குடும்பமும் அபிராமி கண்ணை முழிச்சதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனந்தும் மீனாட்சியும் தீபா வந்துடுவாங்க, வெளில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும், இல்லையே தீபா இங்கே தானே இருக்கணும், ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்க, ஆனந்த் வந்து கேண்டீன் போயிருக்கா அப்படின்னு சொல்ல, மீனாட்சி வந்து இல்லை வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்க, உண்மையை சொல்லுங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும், தீபாவும் கார்த்தியும் எங்கே அப்படின்னு கேட்கவும், இல்லை ரெண்டுமே உண்மைதான் அத்தை அப்படின்னு மீனாட்சி சொல்லி கேண்டீன் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கார்த்திக்கு ஃபோன் பண்ணி உடனே தீபாவை கூப்பிட்டு இங்கே வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து ஏன் ஐயோ இவங்க உயிர் பழிச்சிட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஐஸ்வர்யா அருணை கூட்டிகிட்டு வெளில வராங்க. வெளில வந்து தீபாவுக்கு இந்த மாதிரி காணோம் அப்படின்னு சொன்னால் அத்தைக்கு என்னாவது ஆயிடுமோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆனந்த் மீனாட்சி நீ தேவையில்லாமல் எதுவும் பேசாத அப்படின்னு அருணும் சொல்கிறாங்க. நீ ஐஸ்வர்யா வந்து இல்லை வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு ரம்யா வந்து தீபாவை கடத்திட்டு போயிருக்கா, என்ன தீபா இது நேரத்துக்கு என்ன ஆயிருக்குமோ, உயிரோட இருக்க வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் ஐஸ்வர்யா வந்து மீனாட்சி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. நீ வந்து எதுவும் பேசாத, அவள் நல்லா தான் இருப்பா வந்துருவா அப்படின்னு சொல்லவும் அபிராமி அம்மா வந்து மீனாட்சியை கூப்பிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணு, தீபாவை வர சொல்ல நான் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அருணாச்சலம் சொல்கிறாரு, தீபா கண்டிப்பாக வந்துருவா, இங்கே தான் வெளில போயிருக்கா, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத அபிராமின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வந்து தீபா கல்யாணத்தை பார்க்கணுன்னு நினச்சேன், அவளும் அவள் கழுத்தில் தாலி தொங்குறத பார்த்துக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அவளும் சந்தோஷமாக இருந்திருப்பா நேரம், என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, ம் சரிங்க அத்தை நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக் மீனாட்சி கால் பண்ணுறாங்க. டவர் கிடைக்காத மாதிரி அப்படியே வெளில போய் பேசுகிற மாதிரி அப்படியே இது பண்ணிவிட்டு ஆக்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுறாங்க. ஃபோன் பண்ண அந்த மாதிரி டவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அபிராமி சொல்கிறாங்க, நான் எப்படியாவது தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே இதெல்லாம் நடந்துருச்சு, இந்த தடவையும் அவங்க கல்யாணம் நடக்காமல் போனது எனக்கு வருத்தமாக இருக்குது, நான் தீபா முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும், திரும்ப இந்த கல்யாணத்தை பண்ணணும், அவங்கள உடனே இங்கே வர சொல்லுங்கன்னு சொல்ல திரும்ப மீனாட்சி கால் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோனை அட்டன் பண்ணுறாரு. அந்த பக்கம் வந்து கீதா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு கார்த்தி பார்த்துட்ருக்காரு அவங்கள. இது கீத் அவங்க ஏதோ இங்கிலீஷ்லலாம் பேசுகிறாங்க, பிஸ்னஸ் உமனாக இருக்குமோ அப்படின்னு கார்த்தி யோசிச்சிட்ருக்காரு. கீதா வந்து கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க என்ன ஒய்ஃபுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் ஒய்ஃபு தான் தீபா தான் நானா, தீபாவா என் பேர் கீதா நீங்கள் ஓ எனக்கு புரியுது நீங்கள் சொன்னதுக்கான காரணம். ஓ இந்த வந்து தலையில் அடிபட்டிருக்கு, இவங்களை ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க, ஒய்ஃபுன்னு சொன்னால் தான் எதுவும் கேட்காம ட்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சரி எவ்வளோ பணம் செலவாச்சுன்னு சொல்லுங்கள், உங்கள் அக்கௌண்ட்டில் நான் க்ரெடிட் பண்ணி விட்றேன், நான் கொஞ்சம் கூடவே சேர்த்து கூட எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, நான் கூடவே பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல கீதா வந்து அவங்க ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. பெரிய பிஸ்னஸ் உமனாக வந்து இருந்ததெல்லாம் அவங்க ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்திக்கு ஃபோன் வருது. ஆனந்த் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அம்மா உன்னை வந்து வர சொன்னாங்க தீபாவை கூப்பிட்டுட்டு பார்க்குறதுக்கு, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து தீபாவை பார்த்துட்டேன், இங்கே தான் இருக்கேன், நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி அம்மா ஃபோனை வாங்கிடுறாங்க. வாங்கி கார்த்தி நீ என்ன உடனே தீபாவை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட வந்து காட்டு, தீபாவை நான் பார்த்தே ஆகணும், எல்லோரும் கேட்டால் அங்கே போயிருக்காங்க இங்கே போயிருக்காங்கன்னு காரணம் சொல்கிறாங்க, நீ கூட்டிகிட்டு வானான்னு நான் அந்த உடனே ஒரு மணி நேரத்தில் கூட்டிகிட்டு வந்துடுறேம்மா, இப்போ கொஞ்சம் அவங்க தூங்கிட்டுருக்காங்க, இல்லைன்னா ஃபோனை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லவும் சரி சரி அவள் தூங்கட்டும், நீ வந்து அவளை கூட்டிகிட்டு வந்துடுன்னு சொல்கிறாங்க. மீனாட்சி ஃபோனை வாங்கி அவங்க பேசுகிறாங்க. என்ன கார்த்தி தீபா கிடச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ கிடச்சிட்டாங்க அண்ணி, அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அதனால் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், முடிஞ்சோடனே நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி நல்ல வேலையாக கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்த ஐஸ்வர்யா வந்து எப்படி தீபா கிடச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சிகிட்ட போய் தீபா கிடச்சிட்டாளா எங்கே இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்தமாரி ஒரு பெரிய மலை ப பள்ளத்தாக்கு இருந்துச்சு, அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு பில்டிங்கில் வந்து தீபா வந்து இருந்தா அப்படின்னு சொல்லவும் உயிரோட அவள் இப்போ பொழைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. மீனாட்சி ஐஸ்வர்யாட்ட சொல்கிறாங்க, தீபா கிடச்சிருவா அப்படின்னு நாங்களாம் நம்பிக்கையாக சொன்னோம், நீ மட்டும்தான் அவள் கிடைக்க மாட்டா, கிடைக்கக்கூடாதுன்னு ரொம்ப உள்ளுக்குள்ளே சந்தோஷப்பட்ட மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை எனக்கே எந்த இதுவும் இல்லை, அவள் காணாமல் போயிட்டாளே அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவும், இப்போ தீபா கிடச்சிட்டாலாம் கார்த்தி வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் கூட்டிகிட்டு வந்துடுவார் அப்படின்னோடனே, ஐயையோ நம்ம பண்ண காரியம் எல்லாம் அவள் வந்தால் சொல்லிடுவாளே, வந்து தெரிஞ்சால் நமக்கு நம்மளை இந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட.